கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கிரேக்க சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தியவர் மாவீரன் அலெக்சாண்டர். அவனுடைய சாம்ராஜ்யம் கிரேக்க நாடு, சிரியா, எகிப்து இவையெல்லாம் பரவி இறுதியாக இந்திய நாட்டிற்கு வந்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. இந்த அலெக்சாந்தர் மரணப்படுக்கையிலே இருந்தபோது தன்னுடைய படைத்தலைவர்களை அழைத்து தன்னுடைய இறுதி சடங்கு, மரித்தபின் இறுதி சடங்கு எப்படி நடக்க வேண்டும் என்பதை சொன்னார். ஒன்று, என்னுடைய பாடையை கைதேர்ந்த மருத்துவர்கள்தான் தூக்கிச் செல்ல வேண்டும். இரண்டாவது, நான் சேர்த்து வைத்திருக்கின்ற பொன், பணம், வைரம், வைடூரியம் என்ற விலையுயர்ந்த கற்களை பாதை நடுகே வீரி வா வீசி கொண்டே செல்ல வேண்டும். மூன்றாவதாக, பெட்டியிலே இருந்து என்னுடைய கைகளை விரித்து வெளியே வைக்க வேண்டும் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்தான். அப்போது படைத்தலைவர்கள் மாவீரன் அலெக்சாண்டரை பார்த்து ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது மாவீரன் அலெக்சாண்டர் மரண படுக்கையிலே இருந்தபோது பின்வருமாறு சொல்லுகிறான். கைதேர்ந்த மருத்துவரும் நிலையாக ஒருவரையும் வாழ வைக்க முடியாது. இந்த உலகிலே நிரந்தரமாக யாரும் இருக்க முடியாது. ஒரு நாள் எல்லோரும் மரிக்க. கைதேர்ந்த மருத்துவர்கள் ஒரு சில மணி நேரங்கள் அல்லது ஒரு சில நாட்கள் வாழ்க்கையை நீட்டலாம். ஆனால் ஒருபோதும் அவர்கள் சாவிலிருந்து விடுவிக்க முடியாது. எனவே அவர்கள்தான் என்னுடைய பாடையை தூக்கி வர வேண்டும் என்று சொன்னார். சேர்த்து வைத்த செல்வங்கள் அத்தனையும் நாம் விட்டுத்தான் போக வேண்டும். எதையும் நம்மோடு எடுத்துச் செல்ல முடியாது.
எனவே போகும் வழியிலே அதை வாரி வீசிக்கொண்டே செல்லுங்கள் என்றார். மூன்றாவதாக என்னுடைய கையை அந்த பெட்டியிலிருந்து விரித்து கையை வெறுமையாக வைக்க வேண்டும். இந்த உலகிலே நாம் பிறக்கும்போது வெறுமையாக வந்தோம், வெறுமையாகத்தான் திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்று சொன்னார். எனவே மனித வாழ்க்கை நிலையற்றது என்பதை மக்கள் உணர வேண்டும் என்று சொன்னார். நிலையற்ற மனித வாழ்க்கைக்கு நிலை வாழ்வு கொடுக்கத்தான் இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தார். நிலையற்ற மனிதனுக்கு நிலை வாழ்வு கொடுக்க கடவுள் மனிதனாக பிறந்தார், குழந்தையாக பிறந்தார். பிறந்து அவர் நிலை வாழ்வு கொடுக்க வந்தார். நிலை நிலை வாழ்வினுடைய ரகசியம் என்ன என்பதையும் அவர் சொல்லிக் கொடுத்து சென்றார். இன்றைய நற்செய்தி அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. சட்ட அறிஞர் ஒருவர் இயேசுவை அணுகி, ஆண்டவரே, நான் நிலை வாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவை கேட்கிறார். இயேசு அதற்கு என்ன பதில் சொல்லுகிறார்? சட்டத்திலே என்ன எழுதியிருக்கிறது, என்ன வாசித்தீர்கள் என்று கேட்கிறார். உன்னுடைய கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு செய்வாயாக. உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அயலானையும் அன்பு செய்வாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ சரியாக சொல்லுகிறாய் என்று இயேசு சொன்னார். அப்போது மீண்டும் ஒரு கேள்வியை இயேசுவை சோதிப்பதற்காக அந்த சட்ட வல்லுநன் கேட்கிறான். தான் நீதிமான் என்று காட்டுவதற்காக, யார் இந்த அயலான் என்று கேட்கிறான். அப்போது ஆண்டவர் இயேசு ஒரு ஓமையை சொல்லுகிறார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இரு முப்பத்தி ஏழு வசனம் வரை வாசிக்க கேட்டோம். ஒருவன் நடைபயணமாக எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகிறான். போகின்ற வழியிலே அவன் கள்வர் கையிலே அகப்படுகின்றான். கள்வர்கள் அவனுடைய இருந்தவற்றையெல்லாம் பிடுங்கிவிட்டு அவனை அடித்து குற்றுயிராக அங்கே போட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள்.
அவன் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறான். உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கும் போது குரு ஒருவர் எரிகோவிலிருந்து எருசலேம் தேவாலயத்திற்கு பலி செலுத்துவதற்காக அவர் செல்லுகிறார். போகின்ற வழியிலே குற்றுயிராகி கிடக்கின்ற அந்த மனிதனை பார்க்கிறார். பார்த்து அவருடைய இதயத்திலே இரக்கம் வரவில்லை. ஒருவேளை நினைத்திருக்கலாம் நேரம் ஆகிவிட்டது என்று. அவர் மற்றொரு பக்கமாக போய்விடுகிறார். அதே போன்று லேவியர் ஒருவர், குருவுக்கு உதவி செய்கின்றவர் லேவியர், அவர் வருகின்றார். அவரும் பார்க்கிறார். பார்த்தபோது அவரும் என்ன நினைக்கிறார்? அருகில் போய் இறந்தவனிடம் சென்றால் ஒருவேளை தீட்டுப்பட்டு விடலாமோ என்று கருதி இருக்கலாம். எனவே அவன் மற்றொரு பக்கமாக போய்விடுகிறான். மூன்றாவதாக சமாரித்தன் என்ற ஒருவர் வருகிறார். அந்த சமுதாயத்திலே கீழ்த்தரமாக கருதப்பட்டவர்கள் தான் இந்த சமாரித்தன். அவன் வருகின்றான். வந்தபோது என்ன சொல்லுகின்றது நற்செய்தி? அவன் மீது மனம் இறங்கி மனித நேயத்தோடு இரக்கம் கொண்டு அருகிலே சென்று அவனை தொட்டு அவனுடைய காயத்திலே ரசத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் ஊற்றி தடவி கட்டுகள் போட்டு தன்னுடைய கழுதையிலே ஏற்றிக்கொண்டு விடுதிக்கு கொண்டு சென்று அங்கே அவனை ஒப்படைத்துவிட்டு இரண்டு தனாரியத்தை கொடுத்து இவனை பார்த்து கொள்ளும், இதற்கு மேல் செலவாயினால் திரும்பி வரும்போது நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறார். இயேசு கேட்கிறார். இந்த உவமையை சொன்ன பிறகு அந்த சட்ட வல்லுநரை பார்த்து, இந்த மூவரிலே யார் அயலான்? யார் அவனுக்கு இரக்கம் காட்டினார்களோ, யார் மனிதநேயத்தோடு செயல்பட்டாரோ அவர்தான் அயலான் என்று சொல்கிறார். அப்படியே நீயும் செய்வாய். நீ மனிதநேயம் காட்டினால், இரக்கம் கொண்டால் நிலை வாழ்வு பெறுவாய் என்பதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு சொல்லவில்லையா இறுதி நாளிலே எப்படி தீர்ப்பு இருக்கும் என்பதை? மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இறுதி தீர்ப்பின் போது மக்களை ஆண்டவர் இரண்டாக பிரிப்பாராம். எவ்வாறு இடையன் வெள்ளாடுகளையும் செம்மறியும் பிரிப்பது போல பிரித்து ஒரு அவர்களை பார்த்து என்ன சொல்லுவார்? வலது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு உணவு எனக்கு உடை கொடுத்தீர்கள். நான் அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் சிறையிலே இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். சின்னம் சிறிய சகோதரருக்கு செய்வதெல்லாம் எனக்கே செய்கிறீர்கள். இயேசு தன்னை சின்னம் சிறிய சகோதரரோடு ஒருமைப்படுத்திக் கொள்ளுகிறார். ஆண்டவர் இயேசு இந்த நிலை வாழ்வு பற்றி பேசுகின்ற அவர் இந்த உவமையை சொன்ன பிறகு இடது பக்கத்திலே இருப்பவர்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நான் பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் என்னை நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை, தண்ணீர் கொடுக்கவில்லை. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பார்த்தோம்? சின்ன சிறிய சகோதரருக்கு நீங்கள் செய்யாதது போதெல்லாம் எனக்கே செய்யவில்லை. எனவே நித்திய நரகத்திற்கு செல்லுங்கள். வலது பக்கத்து இருந்தவர்களை பார்த்து அவர்கள், நாங்கள் எப்பொழுது செய்தோம் ஆண்டவரே உமக்கு? நீங்கள் சின்னம் சிறிய சகோதரர் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள், நீங்கள் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்று சொல்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நிலை வாழ்வை பெற ஆண்டவர் இயேசு கடவுள் ஆண்டவர் இயேசுவாக மனித உருவிலே அவர் வந்தார். அவர் தன்னை யாரோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகிறார்? ஏழை எளியவர்களோடு ஐக்கியப்படுத்த. எனவே இந்த ஏழை எளியவர்கள் தான் நாம் இயேசுவை காண வேண்டும். நாம் கோவிலிலே ஜெபிக்கிறோம், நல்லதுதான், அதோடு நிறுத்தி விடக்கூடாது. ஏழை எளியவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடிய, இரக்கம் கொள்ளக்கூடிய, மனித நேயம் கொள்ளக்கூடிய உணர்வு நமக்கு வேண்டும். கிழக்கு ஐரோப்பா நாட்டிலே ருமேனியா என்ற ஒரு நாடு. இந்த ருமேனியா நாட்டினுடைய தலைநகர் புக்கரெஸ்ட். இந்த புக்கரெஸ்ட் என்ற தலைநகரிலே ஒரு பெரிய வீதியிலே கடைகள் பல இருந்தன. ஒரு கடை ஒரு ஷூ கடை, ஏன்னா செருப்பெல்லாம் வாங்குங்க கடை, ஷூ கடை.
அந்த ஷூ கடையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பக்கத்தில் இந்த ஷூவெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க வரிசையாக, கண்ணாடி கண்ணாடி கிளாஸில் அடுக்கி வச்சுருக்காங்க. ஒரு சி ஒரு சிறுவன், பனிரெண்டு வயது சிறுவன் போய் அந்த ஷூ ஷூ கடையில் அந்த கண்ணாடிக்கு முன்னால் நின்றுக்கிட்டு அந்த ஷூவை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஷூவை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ ஒரு பெண்மணி, ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது உடைய பெண்மணி என்ன பண்ணா, அந்த ஷூ கடைக்கு வந்தா. வந்து அந்த ஷூ கடைக்குள்ள போய் தனக்கு வேண்டிய ஷூவை வாங்கினான். அப்போ போகும்போது அந்த சிறுவனை அங்கே பார்த்தான். அதை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஷூவை வாங்கிட்டு வெளியே வந்தா. அப்பவும் அவன் பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தான். அந்த பையன்கிட்ட கிட்ட போய், தம்பி ரொம்ப நேரமாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிய, நீ என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த பையன் சொன்னான், என் ஷூ வந்து கிழிஞ்சு போச்சு, அதை போட்டு நடக்க முடியல. நீங்க உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா நாடு குளிர் பிரதேசம். இந்த குளிர்ல என்னுடைய காலெல்லாம் நடுங்குது. எங்க அப்பாட்ட போய் இந்த ஷூ கிழிஞ்சு போச்சு, வேற ஷூ வாங்கணும்னு கேட்டேன், காசு இல்லைன்னு சொல்லிட்டாரு. நான் இப்போ வந்து இந்த கடைக்கு வந்து கடவுளை பார்த்து வேண்டிக்கிறேன். என்ன வேண்டிக்கிறேன்? கடவுளே, எனக்கு ஷூ இல்லை, எனக்கு குளிருது, நிற்க முடியல, நடக்க முடியல, எனக்கு ஷூ கொடுங்க கடவுளே அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த பெண்மணிகிட்ட சொன்னேன். அந்த பெண்மணி அவன் மேலே இறக்கப்பட்டு ஷூ கடைக்குள்ளே அழைச்சிட்டு போய் ஒரு ஷூ வாங்கி கொடுத்தா. வாங்கின பிற்பாடு இந்த ஷூவை போட்டோன்னே, நீங்கள் என்ன கடவுளா அப்படின்னு அந்த பெண்மணியை கேட்டேன். நீங்கள் என்ன கடவுளா அப்படின்னு அந்த பெண்மணி கேட்டேன். நம்ம கடவுளை எப்படி அறிமுகப்படுத்த முடியும்? ஏழை எளியவர்களுக்கு இரக்கம் காட்டும் போது நாம் கடவுளை அறிமுகப்படுத்துகிறோம். கடவுள் இயேசு மனிதனாக, கடவுள் மனிதனாக இந்த உலகத்திலே வந்தபோது ஏழை எளியவர்கள் அவர்கள் மீது அக்கறையோடு அவர்களை தொட்டு ஆசீர்வதித்தார். அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கு குணத்தை கொடுத்தார். உணவில்லாதவர்களுக்கு உணவை கொடுத்தார். பசியா இருந்தவங்களுக்கு அவன் மேல மனம் இறங்கி அப்படின்னு வாசிக்கிறோம், நற்செய்தியில வாசிக்கிறோம். அவர்கள் இங்கே மூன்று நாட்களாக காத்திருக்கிறார்கள். இவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சீடர்கள் சொன்னபோது ஆண்டவர் இயேசுன்னு சொல்கிறார், அனுப்பிவிட்டா போற வழியிலேயே அவங்க களைச்சு போயிடு விழுந்துருவாங்க, நீங்கள் அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று அவர்கள் மீது இரக்கம் கொண்டார்.
ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுவது இந்த மனித நேயத்தை கற்றுக் கொடுக்கிறார். குழந்தை இயேசுவினுடைய நவநாளின் முதல் நாளிலே நாம் வந்திருக்கிற போது இயேசு நமக்கு சொல்லுகிற செய்தி, ஏழை எளியவர்கள் நடுவே இயேசு இருக்கிறார். அவர்களை நாம் கண்டுகொண்டு நாம் அவருக்காக அவர்களுக்காக செய்வது இயேசுவுக்காக செய்கிறோம் என்றால் நாம் நிலை வாழ்வை பெறுவோம் என்பதை நாம் உணர ஆண்டவர் நமக்கு நம்முடைய உள்ள கதவுகளை திறக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே உருக்கத்தோடு மன்றாடுவோமாக. ஆமென்.